thirumavalavan அவர்களுடைய அந்த வழக்கறிஞர் தாக்கப்பட்ட விவகாரத்துல அவர் முறைச்சாரு, அதனால ரெண்டு தட்டு தட்டினாங்க அப்படின்ற மாதிரி திருமாவளவன் அதுக்கு கருத்து சொல்லியிருக்கிறாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
அது தெரியல, இது எங்கள் அண்ணன் இதில் நான் ஒன்றும் எனக்கு கருத்து இல்லை, அது ஒன்றும் கருத்து இல்லை. அது எங்கள் அண்ணனை முறைச்சா நானே அடிக்கத்தான் செய்வேன். இப்போ நீங்கள் எங்கள் அண்ணனை முறைச்சா நானே அடிப்பேன். அது தவறா சரியான்னு தெரியல, எனக்கு தெரியல. நீங்கள் நினைக்கிற மாதிரி அது அந்த இடத்துல போய் நம்ம கருத்து சொல்கிறதுக்கு இல்லை. அது அது குடும்ப சண்டையாக மாறிடும். வேற ஏதாவது சொல்லுங்க.
thirumavalavan அவர்களுடைய அந்த வழக்கறிஞர் தாக்கப்பட்ட விவகாரத்துல அவர் முறைச்சாரு, அதனால ரெண்டு தட்டு தட்டினாங்க அப்படின்ற மாதிரி திருமாவளவன் அதுக்கு கருத்து சொல்லியிருக்கிறாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
அது தெரியல, இது எங்கள் அண்ணன் இதில் நான் ஒன்றும் எனக்கு கருத்து இல்லை, அது ஒன்றும் கருத்து இல்லை. அது எங்கள் அண்ணனை முறைச்சா நானே அடிக்கத்தான் செய்வேன். இப்போ நீங்கள் எங்கள் அண்ணனை முறைச்சா நானே அடிப்பேன். அது தவறா சரியான்னு தெரியல, எனக்கு தெரியல. நீங்கள் நினைக்கிற மாதிரி அது அந்த இடத்துல போய் நம்ம கருத்து சொல்கிறதுக்கு இல்லை. அது அது குடும்ப சண்டையாக மாறிடும். வேற ஏதாவது சொல்லுங்க.